நீங்கள் வாடகை வீட்டில் குடியிருக்கிறீங்க, சொந்த வீட்டில் குடியிருக்கிறீங்க, உங்கள் வீட்டில் வந்து வாஸ்து கோளாறு இருக்கா இல்லையா கண்டிப்பாக உங்கள் சாதகத்திலே கண்டுபிடிக்க முடியும். இப்போ நீங்கள் வாடகை வீட்டில் இருக்கிறீங்க, சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா வீடு மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. வருஷ கணக்கில் பார்த்தீங்கன்னா 3 மாதம் 4 மாதம் 6 மாதத்துக்கு மேலே ஒரு வீட்டில் இருக்க மாட்டாங்க, வீடு மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. சாதகம் கேட்குறது, எங்க நான் வீடு மாற்றலாமா, எங்க 3 மாதம் 4 மாதம் ஆகுது வீடு மாற்றி மறுபடியும் வீடு மாற்றி. ஆனால் அங்கே குடியிருக்கையில் வந்து செட்டே ஆகாது. சொந்த வீடு இப்போ கட்டி கஷ்டம், வாடகையிலே குடி வழியே சுற்றி சுற்றி இருந்துட்டு சொந்த வீடு கஷ்டப்பட்டு போய் சொந்த வீட்டில் குடியிருப்பாங்க பால் காய்ச்சிட்டு. உடனே மறுபடியும் வாடகை வீட்டுக்கு அது வாடகை அந்த வீட்டை வந்து ஒரு காஸ்ட்லியான ரேட்டுக்கு 5 லட்சம் 10 லட்சத்துக்கு ஒத்தி வச்சு போட்டு இவங்க வந்து வாடகைக்கு வந்திருப்பாங்க. ஏங்க ஏன் எங்களுக்கு சொந்த வீடே செட் ஆகாதா, இல்லை வாடகை வீடே செட் ஆகுமா ஆகாதா, இல்லை என்ன சொல்லுங்கள், எங்கள் சொந்த வீட்டில் நாங்கள் இருக்க முடியாதா அப்படின்னு கேள்வி கேட்டால், இப்போ உங்கள் சொந்த வீடாக இருக்குன்னு வச்சுங்க, உங்கள் சொந்த வீட்டில் யார் உங்கள் ஹஸ்பண்டு பேரில் பத்திரம் இருக்கா, உங்கள் ஒய்ஃபு பேரில் பத்திரம் இருக்கான்னு முதல் பத்திரத்தை பார்க்கணும். பத்திரத்தை பார்த்துட்டு அந்த பத்திரம் யார் பேரில் இருக்கோ அவங்களுடைய சாதகத்தை போட்டு பார்க்கணும். அவங்க சாதகத்தில் என்ன நல்லா புரிஞ்சுங்க, நான் சொல்கிற பாரு, வாடகை வீட்டில் இருந்தாலும் சரி சொந்த வீட்டில் இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் வாஸ்து கோளாறு இருக்கா இல்லையான்னு சொல்ல முடியும். எப்படிங்கய்யா சொல்லலாம், எப்படி சொல்லலாம் அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. இப்போ உங்கள் வீட்டுக்காரர் பேரில் வந்து பத்திரம் இருக்குது. அந்த பத்திரத்துக்கு பத்திரம்னா அவர் லக்கணத்துக்கு 4ஆம் இடங்கிறது வீடு. வீடு அப்போ அந்த வீடு சொல்கிறது எப்படின்னா, அந்த உங்கள் லக்கணத்துக்கு அவரோட லக்கணத்துக்கு அவர் உங்கள் ஹஸ்பண்டு பேரில் பத்திரம் இருக்குது, அவருக்கு லக்கணத்துக்கு 4ஆம் இடம். அப்போ 4ஆம் இடங்கிறது வீடு. அப்போ 4ஆம் இடம் அப்படிங்கிறது வீடு, அவர் லக்கணத்துக்கு 4ஆம் இடங்கிறது வீடு. அப்போ அந்த 4ஆம் இடத்துல வந்து எப்படின்னா 4ஆம் இடம் மேச லக்கணம். மேச லக்கணத்துக்கு 4ஆம் இடம் யாருங்க? கடகமாக வரும். அந்த கடகத்தில் வந்து லக்கணாதிபதியே போய் மேச லக்கணாதிபதியே கடக லக்கணத்தில் உட்காந்தா கண்டிப்பாக வாஸ்து கோளாறு இருக்குங்க. அவங்க வீட்டில் கண்டிப்பாக வாஸ்து கோளாறு இருக்கும். அவங்க வீடு சொந்தமாக நீ பல கோடி போட்டு கட்டினாலும் அவர் வந்து அந்த வீட்டில் போய் குடியிருக்க முடியாது. லக்கணாதிபதி 4ஆம் இடத்துல என்னங்க, கடகத்தில் போய் செவ்வாய் நீச்சம். அப்போ நீச்சமானாலும் அங்கே குடியிருக்க முடியாது. சரிங்க, அப்போ 4ஆம் இடத்துல ராகு இருக்குது. ராகு இருந்தாலும் எப்படி சொல்கிறதுங்க, ராகு பகவான் இருந்தால் எப்படி சொல்கிறது, நம்ம அக்னி மூலை சொல்லுவோம்ல, அக்னி மூலை எங்கள் ஏரியாவில் வந்து பழனி மூலை சொல்லுவாங்க, பாம்பு மூலை பழனி மூலைன்னு சொல்லுவாங்க. ராகு மூலையை பழனி மூலைன்னு சொல்லுவாங்க. இப்போ ராகு மூலை கேது மூலை அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. அப்போ ராகு மூலை வந்து பழனி மூலை. அப்போ 4ஆம் இடத்துல வந்து ராகு இருக்குது அப்படின்னு சொன்னால் அது வாஸ்து கோளாறு இருக்குன்னு அர்த்தங்க. சரி, 4ஆம் இடத்துல சனி இருக்கார், வாஸ்து கோளாறு இருக்குது. இதெல்லாம் வந்து நிறையா மெயினாக நீங்கள் பார்க்கணும். உங்கள் சாதகப்படியே வாஸ்து கோளாறு இருக்கா இல்லையாங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது வந்து எப்படின்னா, உங்கள் லக்கணத்துக்கு வந்து நீங்கள் வாடகை குடியிருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. வாடகைனாலும் 4ஆம் இடம். இப்போ மனைவிக்கு 4ஆம் இடம் தான் கணக்கு எடுப்போம். ஆண்களை விட நான் மனைவிக்கு தான் வீடு பார்ப்போம். வீடு வாசப்படி ராஜ நிலவு எப்படி வைக்கிறது அப்படின்னு மனைவிக்கு தான் பார்ப்பாங்க. அப்படி வந்து நான் மனைவிக்கு 4ஆம் இடம் பார்க்குறதுங்க. லக்கணத்துக்கு 4ஆம் இடம் பார்த்தா அது வண்டி வாகனம் வீடு மனைன்னு சொல்கிறது. அப்போ அந்த 4ஆம் இடத்துல வந்து பாவக்கிரகம் இருக்கக்கூடாதுங்க.
நீச்ச கிரகம் இருக்கக்கூடாதுங்க. ஆட்சி உச்சம் இருந்தால் நீங்கள் வாடகை வீட்டில் இருப்பாங்க, சொந்தமாக வீடு கட்டி போய் நிரந்தரமாக சொந்த வீட்டில் குடியிருப்பாங்க. லக்கணத்துக்கு 4ஆம் இடத்துல ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் கண்டிப்பாக அந்த வீடு வந்து நிரந்தரமாக அந்த சொந்த வீட்டில் இருப்பாங்க. ஒரு வீட்டில் நிரந்தரமாக ரொம்ப வருஷம் வாடகை இருப்பாங்க, அப்புறம் சொந்தமாக வீடு கட்டி போய் நிரந்தரமாக அந்த சொந்த வீட்டில் இருப்பாங்க. அப்படி அவங்க எப்படிங்க? லக்கணத்துக்கு 4ஆம் இடத்துல ஒரு கிரகம் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் அந்த மாதிரி ஒரு சாதக அமைப்பு அவங்களுக்கு கிடைக்கும். சரிங்க, 4 குடையும் வந்து 4 குடையும் போய் நீச்சமாயிட்டான், அப்போ வாஸ்து கோளாறு இருக்கும் அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது. 4 குடையும் நீச்சமானாலும் அந்த 4ஆம் இடத்த வந்து எந்த கிரகம் பார்க்குது? இப்போ பொதுவாக வந்து பாருங்கள், கடக மேச லக்கணம், மேச லக்கணத்துக்கு 4ஆம் இடம் வந்து கடகமாகவே வரும். அப்போ அந்த கடகத்தில் வந்து சனி பகவான் மகரத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்று 7ஆம் பார்வையாக அதை 7ஆம் பார்வையாக பார்க்கும்போது கடக லக்கணாதிபதியே போய் விருச்சிகத்தில் நீச்சமானாலும் என்னங்க, அது வாஸ்து கோளாறு இல்லை. மெயினாக இதை புரிஞ்சுங்க. வாஸ்து வீட்டில் இருக்கா இல்லையான்னு தெளிவாக பார்த்துக்கலாம். உங்கள் சாதகத்தை என்னுடைய ஃபோன் நம்பர் 95 14 77 10 74 இந்த நம்பருக்கு நீங்கள் சாதகத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. தெளிவாக உங்களுக்கு சாதகம் சொல்லி உங்களுக்கு வாஸ்து கோளாறு இருக்கா இல்லையான்னு சாதகப்படியே பார்த்து உங்களுக்கு தெளிவாக சொல்லப்படும். வாழ்க வளமுடன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.